சீமானை சண்டை இழுத்த தமிழ் பொக்கிஷத்திற்கு செருப்படி பதில் கொடுத்த தமிழ் தேசியவாதிகள், இது குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவுக்குமான அந்த போர் வந்து ஒரு காமெடி மாதிரி ஒரு மீம் சித்தரித்து அவருடைய பேஜில் போட்டிருக்காங்க. அந்த விஷயத்திற்கு தமிழ் பொக்கிஷம் அவர்கள் பொங்கியிருக்காரு. அவருடைய தேசபக்தி இந்த போர் தொடங்கியதுலேருந்து ரொம்ப அதிகமாக வந்து பீரிட்டு வருகிறதுங்கிறத நிச்சயமாக சமீபத்தில் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு கேள்வி எழுப்புறாருங்க. தமிழுக்காக தமிழனுக்காக ஒரு தேசம் இல்லை அப்படிங்கிற வழியில் நம்ம எல்லாருமே இருக்கிற இந்த நேரத்தில் கூட நம்ம இருக்கிற ஒரு இந்திய தேசத்தை அவமானப்படுத்துவது, இந்த மாதிரியான நபர்களை நம்ம என்ன செய்வது? இந்த மீம் போட்டு மொத்த நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களை வெகுவாக பாதிக்கிற மாதிரியான விஷயத்தை செஞ்சுட்டாரு. கண்டிப்பாக இதை வந்து நாம் தமிழர் கட்சி மீது மக்கள் வெறுப்படைவாங்கன்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் ஜெய்ஹிந்த் அப்படின்னு போட்டு வச்சுருக்காரு. அதை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. இருந்தாலும் அவர் இருக்கிற ஒரு இடம், அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பொக்கிஷம்னு ஒரு சேனல் வச்சு உலக அரசியல் பற்றி நிறைய பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியது நம்ம கடமைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் ஒரு சில கேள்விகள் மட்டும், அவர் எப்படி இந்தியா மேலே இவ்வளவு பற்றாக பேசுகிறாரோ, நமக்கு பற்று இல்லைன்னு கிடையாது, நம்ம இந்தியாவுடைய நிலைப்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தில் நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். தமிழ் மீனவர்கள் கிட்டத்தட்ட 900 பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க வந்து கைது செய்து அழைத்து கொண்டு போய் காணாமல் போயிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட வரைக்கும் 900 பேர் வந்து கிட்ட சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காவேரி விவகாரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பக்கத்து மாநிலத்தில் வந்து தண்ணி தர முடியாதுங்கிறான். முல்லை பெரியாறு இடத்துல இந்தியாவுடைய நிலைப்பாடு, ஆந்திராவில் தமிழர்கள் கொல்லப்படும் போது இந்தியா எடுத்த நிலைப்பாடு என்ன, கர்நாடகாவில் வந்து எங்களை அடித்து விரட்டும் போதும் மகாராஷ்டிராவில் வந்து அடித்து விரட்டும் போதும் இந்த இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது அப்படிங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சிக்க விரும்புகிறோமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. உலக அரசியலை பற்றி என்னென்னவோ பேசுகிறவர் நம்ம ஸ்டேட்டில் நம்ம வீட்டுக்கிட்டலாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஓரிரு வார்த்தைகள் பேசினார் அப்படின்னா ரொம்ப மகிழ்வடைவோம்னு நினைக்கிறேன். இதனால் சீமான் அவர்களுக்கு வந்து மதிப்பு குறைந்தாலும் அறிவு இருக்கிற எவனாக இருந்தாலும் சீமானுடைய கருத்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்து சீமானை ஏற்பாங்க. இல்லை நாங்கள் வந்து இந்த தேசபக்தி அது இதுன்னு உருட்டி நாங்கள் ஜால்ரா அடிப்போம் அப்படின்னா நீங்கள் ஜால்ரா அடிச்சுட்டு அப்படியே இருங்க, நாங்கள் அந்த இடத்துக்கு வரமாட்டோங்கிறது தான் தெளிவாக இந்த காணொலியில் நம்ம பதிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் தான் நமக்கு தேவை. முதல்ல போரை கொண்டாடுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான மனநிலை அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. காரணம் என்னென்னா, போர்னா என்ன, போரில் ஏற்படுகிற இழப்புனா என்ன, அதனால் அந்த பொருளாதார சுமை யார் மேலே விழும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாம் அறிந்து உணர்ந்த மக்கள் தான் தமிழ் மக்கள். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பாடம் எடுப்பது அப்படிங்கிறதே கோபம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் என்னமோ இந்திய தேசத்தை அண்டி ஒண்டி அவர்கள் மூலமாக நாங்கள் பொழைக்கிறோம் அப்படிலாம் இல்லை. நம்ம கொடுக்குற வரி பணத்தில் அவன் தான் கொழுத்துக்கிட்டு இருக்கானே தவிர நம்ம ஒன்றும் அவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இல்லை. நம்ம கொடுக்குற காசையை திருப்பி கொடுக்காம அவன் ஒரு பண்ணையார்த்தனம் பண்ணியிருக்கான். நீங்கள் அதுக்கே ஒரு புரட்சி செய்யணும். இந்த மாதிரி நம்ம பேசணுன்னா எக்கச்சக்க விஷயங்கள் பதிவு பண்ணலாம். அதனால் தமிழ் பொக்கிஷம் அவர்களுக்கு சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். இப்போ கேட்டிருக்க அந்த 4 கேள்விக்கான பதில் அவர் சொல்லிட்டார் அப்படின்னா நம்ம அடுத்த கட்ட விஷயங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் உலக அரசியல் பேசுகிறவர்கள் கொஞ்சம் உள்ளூர் அரசியலையும் பேசினார் அப்படின்னா மகிழ்வடையலாம். தமிழர்களுக்கான நாடு இல்லைன்னு உண்மையிலே உங்களுக்கு அந்த வலி இருக்குது அப்படின்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எங்களை விட ரொம்ப அதிகமாக கோவப்பட்டிருக்கணும்ல.